நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் குறும்பர், பனியர், காட்டுநாயக்கர் சமுதாய பழங்குடி மக்கள் வசிக்கின்றனர். இவர்கள் பாரம்பரியமாக வனதேவதைகள் மற்றும் தங்கள் குலதெய்வங்களான மாரியம்மன், குளியன், முத்தப்பன் ஆகிய தெய்வங்களை வழிபட்டு வருகின்றனர். இதில் பந்தலூர் அருகே பாட்டவயல் முக்குப்பாடி பழங்குடி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மாரியம்மன் கோயில் விளக்கு திருவிழா கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது. முதல் நாள் காலை பூஜை கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து மதிய பூஜை, தீபாராதனை, காட்டுநாயக்கர் கலாச்சார நடனம், கும்மி ஆட்டம், கலாச்சார பூஜைகள் நடைபெற்றன. இரண்டாம் நாள் காலை பூஜை, கலாச்சார பூஜை, தாலப்புலி ஊர்வலம், அன்னதானம் நடைபெற்றது. தொடர்ந்து கலாச்சார பூஜைகள், குனிய முத்தப்பன் பூஜை மற்றும் ஸ்ரீ மாரியம்மன் பூஜை சிறப்பாக நடைபெற்றது.
நீலகிரி கூடலூர் பந்தலூர் தாலுக்குல வந்துட்டு காட்டுநாயக்கன் சமுதாயம், பணியர் சமுதாயம், பெட்டக்குறும்ப சமுதாயம், முள்ளக்குறும்ப சமுதாயம், நான்கு வகையான சமுதாய மக்கள் வந்துட்டு அவங்க குல தெய்வங்கள் கோயிலில் வந்து வழிபடுறதுக்கு வந்துட்டு அவங்க அந்த காட்டு அதிகமாக நம்ம அநேகமான வந்து காட்டுக்குள்ளே தான் அந்த கோயில்களெல்லாம் இருக்கும். நம்ம கூட பார்த்தா தெரியும். இது ஒரு காட்டு பகுதியில் சார்ந்த ஒரு இடம் தான். இந்த இடத்துல கூட மரத்துக்கடியில் அந்த கோயில் தான் அவங்க இருக்குது. இதில் வந்துட்டு நான்கு வகையான சமுதாய மக்கள் வந்துட்டு அவங்க அந்த குல தெய்வங்களை வழிபடுறதுக்கு எதுக்குன்னு சொன்னால் வந்துட்டு அவங்க நல்லா சந்தோஷமாக வாழணும். அதனால விளைநிலங்களை வந்து விவசாய பொருட்கள்லாம் நல்லா வரணும், அந்த மிருகங்கள் நல்லா இருக்கணும். அது மாதிரி தான் அவங்க நினச்சி இது மாதிரி இங்கே இது பண்ணுறது இருக்கும். அப்போது அவங்க நேர்த்தி கடன் மாதிரிலாம் அதெல்லாம் செய்வாங்க, இருக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும். அதுதான் அந்த சமுதாய மக்கள், பணியார் சமுதாயம். விவசாய முறைகள் வந்துட்டு அதிகமாக எங்கள் இடத்துல வந்துட்டு காப்பி, குறுமிளகு, நெல் விவசாயம் கூட செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல வந்துட்டு அந்த இஞ்சி அது மாதிரியெல்லாம் போடுவாங்க. இஞ்சி, குறுமிளகு செடிகள் இதெல்லாம் வந்துட்டு போடுவாங்க. காப்பி இதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் வந்துட்டு நல்லா மழை பெஞ்சா மட்டும்தான் இது மாதிரி குலதெய்வங்களுக்கு அந்த நேர்த்தி கடன்கள் வந்துட்டு ஒரு வருஷம் நம்ம கரெக்டாக நம்ம செஞ்சாதான் அந்த இடத்துக்கு சார்ந்தபடி வந்துட்டு அந்த நமக்கு மழை கிடைச்சா மட்டும்தான் நல்ல விவசாயங்கள் நல்லா இதாகும், அந்த மக்கள் நல்லா இருப்பாங்க, அந்த ஊர் நல்லா இருக்கும். கோயிலில் சாமி 2 பேர் 3 பேர்லாம் சாமி மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்துட்டு விரதமாக வந்துட்டு 7 7 14 நாள் வந்துட்டு விரதம் இருப்பாங்க. 2 பேர் விரதம் எடுத்து சாமி ஆடுவதும் 2 பேர் இருப்பாங்க. அவங்களும் வந்துட்டு 7 நாள் விரதம் எடுப்பாங்க. அப்போ அந்த விரதம் எடுத்துட்டு வந்துட்டு அன்னைக்கு அந்த சாமி பார்க்கறதுக்கு குறி அந்த இது சொல்லிட்டு தேங்காய் தான் மெயினாக வந்துட்டு அவங்க அந்த குறி பார்த்து சொல்றது கொடுக்குறது. அது சாமி கிட்ட கொடுக்கும்போது சாமி வந்துட்டு அவங்க தட்சிணை வந்துட்டு அரிசி, அந்த மஞ்சள் சேர்த்த அரிசி வந்துட்டு அந்த மக்களுக்கு கொடுப்பாங்க. அது ஒரு சந்தோஷமா மக்கள் வாங்கிட்டு அவங்க அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் எல்லாம் வாங்கிட்டு போறதா அவங்க அந்த நிகழ்ச்சி பார்க்குறது.
பக்தர்கள் தங்கள் தோட்டங்களில் விளைவித்த விவசாய பொருட்களை நேர்த்திக்கடனாக செலுத்தினர். இதில் 14 நாட்கள் விரதமிருந்த சாமியாடிகள் முத்தப்பன் மற்றும் மாரியம்மன் வேடமிட்டு பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினர். பிரசாதமாக மஞ்சள் கலந்த அரிசி வழங்கினர். தேங்காய் உடைத்து பக்தர்களின் குறைகள் குறித்து சாமியாடிகள் பக்தர்களுக்கு தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பழங்குடியின மக்கள் மற்றும் உள்ளூர் கிராம மக்கள் பங்கேற்றனர்.
இந்த கோவிலில் 2 நாள் திருவிழா. நாங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த பக்கத்தில் இருக்கிற அனைவரும் வந்து செலிப்ரேட் பண்ணுற ஒரு டெம்பிள் ஃபெஸ்டிவல் இது. அவங்களால முடிஞ்ச உதவிகள் எல்லாம் எங்களுக்காக பண்ணுறாங்க. உணவுப் பொருட்களானாலும் சரி, லைட்ஸ் அண்ட் சவுண்ட்ஸ் எல்லாத்துக்காகவும் எங்களுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆல்சோ அவங்க என்னன்னா, அவங்க வழிபடுறதுனால அவங்களுக்கு செழிப்பு கிடைக்குதுன்னு ஒரு நம்பிக்கையினால தான் எல்லோரும் இங்கே வந்து இந்த கோவிலில் வழிபாடுகளை காணிக்கையாக செலுத்திட்டு போகிறாங்க.
நாயக்கர் கிராமத்தில் கோயில் தலைவராக உள்ளே இருக்கிறது. எனக்கு அப்படி ஒரு ஸ்தானம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தான் கோயில் திருவிழா எல்லா வருஷமும் நடத்திக்கிட்டு வருகிறோம், நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்த வருஷம் அதே மாதிரி நல்ல ரீதியில் நல்லதாக நடந்து கொண்டுள்ளது. ஏதாவது ஒரு பிரச்சனையோ அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை. இங்கே எல்லா ஊர் மக்களும் நாங்களெல்லாம் ஒரே ஒற்றுமையாக நடந்து கொண்டு இருக்கிறோம்.
விழாவுக்கான ஏற்பாடுகளை கோயில் தலைவர் குட்டன், செயலாளர் சந்திரன், அருண், சுந்தரன் ஆகியோர் தலைமையிலான கிராம மக்கள் மற்றும் விழா கமிட்டியினர் செய்திருந்தனர். விழாவில் சுற்றுவட்டார பழங்குடி பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.